குட்டி குட்டியா பால்ஸ் வர மாதிரி மாடலுங்க. இப்படி சதுரமா பீஸ் கட் பண்ணிக்கணுங்க. நான் இது வந்து தெர்மக்கோல் தான் யூஸ் பண்றேன். நீங்க வேற ஏதாவது மணி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பூ கட்டுற மாதிரி நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரே சைஸ் பால் மாதிரி இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். ஒரே சைஸ்லயே நீங்க எடுத்துக்கோங்க. நான் எல்லா பால்ஸும் செஞ்சு முடிச்சிட்டேங்க. இதெல்லாம் அப்படி கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கலாங்க. பால்ஸ்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேங்க. இந்த பிளவுஸ்ல டபுள் சைடு பார்டர் இருந்துச்சுங்க. ஒன்ஸ் ஒரு சைடு இருக்க பார்டர் வந்து நான் ஸ்லீவுக்கு கைக்கு வச்சுட்டேங்க. இன்னொரு சைடு இருக்கிற பார்டரை நான் இந்த டிசைனுக்காக யூஸ் பண்ணிட்டேங்க. ஜாயின் பண்ணிட்டு இந்த டிசைனுக்காக யூஸ் பண்ணிட்டேங்க. த்ரெட் பைப்பிங்க. வச்சுட்டேங்க. உள்ள கழுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. பைப்பிங் வச்சு இங்க த்ரெட் பைப்பிங் வச்சு இந்த பால் வச்சு ஸ்டிச் பண்ண போறேங்க. அது எப்படின்னு சொல்றேன். நல்லா ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேங்க. இந்த த்ரெட் பைப்பிங் இது மேலேயே வச்சு அப்படி உள்ள திருப்பிக்கலாங்க. அதுக்கு தான் மார்க் பண்ணேன். உங்களுக்கு அளவு எவ்வளவு பிடிக்கணும்னு தெரியல அப்படிங்கும்போது இப்படி மார்க் பண்ணி பிடிச்சுக்கோங்க. நீங்க இப்போ சிங்கிளா எடுத்துட்டேங்க.
மார்க் பண்ணனது மேலேயே வச்சு தையல் போட்டுட்டு வரேங்க. அளவு மாறிடுங்கிறதுனாலதான் உங்களையே குறிச்சு வச்சுக்க சொன்னேன். ஒரு 1/4 இன்ச்சு உள்ள தள்ளி சேஃப் மாறிடும், அதுக்காக. தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. வச்சு முடிச்சிட்டேங்க. பாருங்க, ஒரு இன்ச்சு கேப் விட்டுட்டேங்க. ஏன்னா தையலுக்கு அரை இன்ச்சு போயிருங்க, அதனால ஒரு இன்ச்சு விட்டுட்டேன். அப்புறம் அரை இன்ச்சுக்கு ஒரு பால் வச்சுக்கோங்க. அரை அரை இன்ச்சுக்கு ஒவ்வொரு பால் வச்சுட்டே வாங்க. த்ரெட் வைக்கல இந்த சைட்ல இருந்து ஆரம்பிச்சுங்க. இப்ப பால் வைக்கல இந்த சைட்ல இருந்து ஆரம்பிக்கிறேங்க. டிஸ்டன்ஸு ஒரே மாதிரியே இருக்கணுங்க. இந்த பால் வச்சு டிசைன் டிஸ்டன்ஸு.
எல்லா பால்ஸும் வச்சு முடிச்சிட்டேங்க. ஒரு இன்ச்சு கேப் விட்டு ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு கேப் விட்டு வச்சுங்க. நீங்க இன்னும் நெருக்கமா வேணும்னா இன்னும் கூட கிட்ட கிட்ட வச்சுக்கோங்க பால்ஸ்லாம். டிசைன் தைச்சி முடிச்சிட்டேங்க. இது Canvas இல்லாம ஒரு லோ பட்ஜெட் டிசைன் மாடலுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்டிச் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாங்க. தேங்க்ஸுங்க.